Welcome to Mani Talkies. இப்போ பார்க்க போகிற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன நெஞ்சில் ஓர் ஆலயம்ங்கிற திரைப்படம். இது வந்துட்டு மாஸ்டர் பீஸ் திரைப்படம். அதாவது ஸ்ரீதரன் வந்து மிகச்சிறந்த படங்கள் தான் இயக்கியிருக்காரு. அதுலேயும் வந்துட்டு ஒரு மாஸ்டர் பீஸ் தான் இந்த படத்தை தான் சொல்லணும். இந்த படம் வந்து அந்த படம் உருவானதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து எப்படின்னு சொல்லிட்டு அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அவர் அதிகமாக ஆங்கில படம் பார்க்குற ஒரு ஆங்கில படம் பார்ப்பார். அப்போ வந்து ஒரு ஒரே செட்டு ஒரே ஜெயிலுக்குள்ளேயே எடுத்த ஒரு படத்தை வந்துட்டு அன்றைய காலகட்டத்தில் அவரை பார்த்து, அதேமாதிரி தமிழில் வந்துட்டு ஒரே செட்டில் வந்து ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணார். அப்போ வந்துட்டு அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் செட்டில் ஒரு படம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ண போது முதல்ல அவர் கற்பனை பண்ணது ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டு ஒரு கேரக்டர்ஸை ஃபிக்ஸ் பண்ணி கதையை உருவாக்கியிருக்காரு. மொத்தமே வந்துட்டு இது வந்து பத்தொம்போது நாட்களில் எடுத்ததாக சொல்கிறாங்க. சில பேர் பத்தொம்போது, சில பேர் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டுன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மிக குறுகிய காலத்தில் தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்தோம்னா இப்போ கூட வந்து இப்போ ரிலீஸ் ஆன படத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்துட்டு தேவையில்லாத ஒரு டைலாக்ஸ் கிடையாது, கச்சிதமான கதாபாத்திரங்களுக்கு இடையான உரையாடல் இருக்கவங்களுக்கு, பின்னணி இசை, சாங்ஸு, ஃபோட்டோகிராஃபி. ஃபோட்டோகிராஃபி வந்து இவர் டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி வந்துட்டு வின்சென்ட் பண்ணார், ஏ வின்சென்ட்டு. ஆப்ரேட்டிவ் கேமரா வந்து பிஎன் சுந்தரம் பண்ணார். மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் வந்து கண்ணதாசன். இதில் என்னென்னா வந்து அன்றைக்கே வந்து இந்த பாடல்களை வந்துட்டு மிக பிரமாதமாக எடுத்துருப்பார் உங்களுக்கு. அதாவது முக்கியமாக வந்து சொன்னது நீதானாங்கிற ஒரு பாட்டு பாடல் காட்சி, அதை வந்துட்டு அது வந்து கரெக்ட் ஒரே ரூமுக்குள்ளே தான் அந்த ஃபஸ்ட்டு ஷாட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஷாட்டில் வந்துட்டு முத்துராமனை காமிச்சிட்டு அந்த கேமரா வந்து கட்டிலுக்கு அடியில் போய் அப்படியே போய் வந்துட்டு அது தேவிகா முகத்தில் போய் சார்ஜ் ஆகி நிற்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து எந்த விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாத காலகட்டத்தில் இப்படி வந்துட்டு ஒரு சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை அந்த சாங்கை நீங்கள் அவசியம் பார்க்கணும். எல்லா அதே மாதிரி எங்கிருந்தாலும் வாழ்கங்கிறாங்க அந்த பாட்டை பாடல் காட்சியை வந்துட்டு பாலமந்திரா வந்து ரொம்ப வந்துட்டு பாராட்டி பேசினார். எத்தனையோ பாடல்களை அவர் பார்த்துருக்கலாம், ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இந்த சாங் வந்து அப்படி பிரமாதமாக பண்ணியிருப்பார் ஏ வின்சென்ட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாலமந்திரா சார் சொல்லியிருக்காரு உங்களுக்கு.
இது என்னென்னா மொத்தமே மூணே கேரக்டர்ஸ் தாங்க. அந்த மூணு கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணி அதை அந்த கேரக்டர்ஸ் ஏற்று நடித்த நடிகர்களும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் இன்னும் வந்து என்னோட கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அதை வந்து இந்த பார்த்தவங்களும் அதை அனுபவிச்சிருப்பாங்க. இனிமேல் பார்க்காதவங்க அதை அவசியம் பாருங்கள். எல்லாமே பாசிட்டிவ் கேரக்டர்ஸ் தான். அதாவது வந்துட்டு டாக்டர் கேரக்டரு ஏற்றுனது, டாக்டர் கேரக்டரு, அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கல்யாணகுமார் பண்ணார். அதே மாதிரி பேஷன் புற்றுநோயாளியாக வந்து நடிச்சிருப்பார் முத்துராமன். அவர் வந்து முன்ன டாக்டருடைய முன்னாள் காதலியோட கணவன். அப்போ கா டாக்டருடைய முன்னாள் காதலியை அது தேவிகா. இப்போ வந்து கரண்டில் வந்துட்டு முத்துராமனுடைய மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு தான். காதல் வந்து காதலிக்கிறவங்க சேரலை, அன்எக்ஸ்பெக்டடாக சூழ்நிலையாக வந்து வந்து காதலி வந்துக்கிட்டு இன்னொருத்தருக்கு வந்து மனைவியாக ஆயிடுவா. இப்போது அந்த தன்னோட கணவனை வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி ஒரு ஆஸ்பத்திரிக்கு வருவா. அந்த ஆஸ்பத்திரி டீன் யாருன்னா முன்னாள் காதலன். இப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே நடக்கிற சம்பவம் தான் கதை. இப்போ அவளுக்கே வந்துட்டு ஒரு டாக்டர் மேலேயே சந்தேகம் வரும். தன் மேலே ஆசைப்பட்டு வந்துக்கிட்டு தன்னை முன்னாள் கணவர் வந்து தன்னுடைய கணவனை சாகடிச்சுவாரோ உங்கள் சந்தேக மனப்பான்மை கூட அந்த பொண்ணுக்கு வரும். ஆனால் அவர் வந்துட்டு காதல் ஒரு பக்கம் இருந்தாலும் அவளை நேசித்தாலும் தன்னுடைய டாக்டர் அந்த இதை வந்து கடமையில் த தவறாமல் அவர் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதா இந்த படத்தோடைய முக்கியமான ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். எல்லாமே வந்துட்டு இதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த படத்தை நீங்கள் வந்து அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. இப்போ மிக பிரமாதமான ஒரு படம். அதாவது ஒவ்வொரு காட்சியாக வந்து நம்ம வந்து ரசிக்க முடியும். அதாவது கல்யாண்குமாரில் வந்து கன்னடம் தான் அவர் தாய்மொழி, ஆனால் தமிழ் வந்து அவ்வளோ அருமையாக உச்சரிப்பார். உங்களுக்கு முத்துராமன் ஏற்று நடித்த எவ்வளோ படம் நடிச்சிருக்காங்க, ஆனால் எனக்கு இந்த படத்தில் அவர் நடித்த மாதிரி எந்த படத்துலையும் வந்துட்டு நான் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ இயல்பான ஒவ்வொரு சீன்லையும் வந்துட்டு அவர் வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாரு, ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி தேவிகா, தேவியோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த அம்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸு. இந்த வந்து டீட்டெயிலாக சொல்கிற பாட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு மணி நேரம் கூட அந்த படத்தை பற்றி பேசணும், ஆனால் நீங்கள் கேட்க முடியாது. அந்த படத்தை வந்து அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள். பார்க்காதவங்க வந்து அவசியம் நீங்கள் பாருங்கள். நானும் வந்து நிறைய தடவை வந்து அந்த படத்தை நான் பார்த்துருக்கேன் நான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் அம்மா கேரக்டர், அதாவது வந்து த தாய் வந்துட்டு இவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கானே காதையை நினச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய இயக்கம், அது தன்னுடைய காதலையும் காதலையும் வந்து மறக்க முடியாமல், காதலையும் நடக்க முடியாது, காதலையும் மறக்க முடியாமல், அம்மாவாசை அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் தவிக்கிற அந்த மகனுடைய தவிப்பு, ஆஹா இது சூப்பராக இருக்குது. அதில் ஒவ்வொரு உணர்வுகளின் குவியல் தான் அந்த படம். நீங்கள் அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.